வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பீமனுடைய அசுர மனைவியின் குமாரன் கடோத்கஜன் என்று பாரதம் கேட்ட யாவரும் அறிவீர்கள். மகாபாரத கதாபாத்திரத்திற்குள் வீரமும் தீரமும் பலமும் குணமும் புகழும் எல்லாம் சேர்ந்து ஜொலிக்கும் வாலிபர்கள் இரண்டு பேர்கள். அர்ஜுனன் மகன் அபிமன்யுவும் பீமன் மகன் கடோத்கஜனும். இருவரும் யுத்தத்தில் பாண்டவர்களுக்காக பெரும் போர் செய்து உயிரை கொடுத்து மறைந்தார்கள். இரண்டு பக்கத்திலும் கிளர்த்தப்பட்ட துவேச வேகத்திற்கு பகலில் நடத்தப்பட்ட யுத்தம் திருப்தி தராமல் போயிற்று. 14ஆம் நாளில் சூரியன் மறைந்த பின்னால் போர் செய்ய வேண்டும் என்று தீவெட்டிகள் ஏற்றினார்கள். இருட்டை சௌகரியமாக கொண்டு கடோத்கஜனும் அவன் மாயக் கூட்டமும் துரியோதனன் படையை இரவில் பலமாக தாக்கினார்கள். இந்த ராத்திரி யுத்தம் மகா அற்புதமாக இருந்தது. அதுவரையில் பாரத தேசத்தில் நடைபெறாத நிகழ்ச்சியாக இருந்தது. ஆயிரக்கணக்கான தீவட்டிகளை ஏற்றி வைத்துக்கொண்டு பலவித சமிக்ஞைகளை நியமித்து கொண்டு இரண்டு பக்கத்திலும் வீரர்கள் யுத்தம் செய்தார்கள். கர்ணனுக்கும் கடோத்கஜனுக்கும் அன்றிரவு போர் நடந்தது. கடோத்கஜனும் அவன் பூத கணங்களும் பொழிந்த அம்பு மாரியில் திரள் திரளாக தன் வீரர்கள் மாய்ந்து வீழ்வதைக் கண்டு துரியோதனனுடைய உள்ளம் பதைத்தது. கர்ணனே, இவனை உடனே கொல்வாயாக. இல்லாவிடில் நம்முடைய சேனை முழுவதும் அழிந்து போகும். இவனை சீக்கிரம் ஒழிப்பாயாக என்று கௌரவர்கள் எல்லோரும் கர்ணனை வேண்டினார்கள். கர்ணனுக்கும் இந்த சமயத்தில் கடோத்கஜன் மேல் ஆத்திரமாகத்தான் இருந்தது. அவனால் அடிபட்டு கோபம் பொங்கியிருந்த சமயம் இந்திரன் தனக்கு தந்திருந்த சக்தி ஆயுதத்தை வீசி அவனை தொலைக்கவே தீர்மானித்து விட்டான். அர்ஜுனனுக்காகவே என்று அதுவரையில் மந்திரபூர்வமாக காப்பாற்றி வந்திருந்த அந்த சக்தியை கர்ணன் எடுத்து கடோத்கஜன் மேல் எறிந்து விட்டான். இதனால் அர்ஜுனன் பிழைத்தான். ஆனால் அதற்கு பதிலாக பீமனுடைய அருமை புத்திரன் மாய்ந்தான். அந்தரத்திலிருந்து கடோத்கஜனுடைய பிரேதம் நிலத்தில் விழுந்தது. பாண்டவர்கள் துக்கத்தில் மூழ்கினார்கள். யுத்தம் அப்போதும் நிற்கவில்லை. துரோணருடைய வில் இடைவிடாமல் பாண்டவ சேனையாட்களை வீழ்த்தி பாண்டவ படையில் பயத்தை பரப்பிக் கொண்டிருந்ததை பார்த்த கிருஷ்ணன், அர்ஜுனா, இந்த துரோணரை யுத்தத்தில் வெல்லக்கூடியவர் யாரும் இல்லை. இவர் ஆயுதத்தை பிடித்து நிற்கும் வரையில் யாரும் அவரை யுத்த முறையில் தாக்கி வெற்றி பெற முடியாது. தருமத்தை புறக்கணித்துவிட்டு ஏதேனும் செய்துதான் தீர வேண்டும். வேறு வழி இல்லை. அசுவத்தாமன் இறந்ததாக கேள்விப்பட்டால் துரோணர் போர் புரிய மாட்டார். துயரத்தினால் ஆயுதத்தை கீழே போட்டு விடுவார். யாராகினும் துரோணரிடம் சென்று அசுவத்தாமன் இறந்தான் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னான். இதை கேட்ட அர்ஜுனன் திகைத்தான். அசத்திய வழியை ஒப்புக்கொள்ள அவன் விரும்பவில்லை. கூட இருந்த மற்றவர்களும் மாட்டோம் என்றார்கள். அதர்ம செயலை செய்ய மனம் ஒவ்வாதவர்களாக அப்போது இருந்தார்கள். யுதிஷ்டிரன் யோசித்தான். முடிவில் இந்த பாவத்தை நான் சுமக்கிறேன் என்று சொல்லி நெருக்கடியை தீர்த்தான்.
கடலைக் கடைந்த போது தேவர்களுக்காக பரமேஸ்வரன் விஷத்தைக் குடிக்க முன்வந்தான். நம்பிய சிநேகிதனைக் காப்பாற்ற வேறு வழியில்லாமல் ஸ்ரீராமனும் பாபத்தைச் சுமந்து வாலியை அதர்ம முறையில் கொல்ல தீர்மானித்தான். அவ்வாறே யுதிஷ்டிரனும் தன் புகழை தியாகம் செய்ய உறுதி கொண்டான். பீமன் தன் இரும்பு கதையைத் தூக்கி அசுவத்தாமன் என்ற பெரிய போர் யானையைக் கொன்றான். கொன்றுவிட்டு துரோணருடைய படைப்பகுதியண்டை சென்று அவர் காதில் விழும்படி உரத்த குரலில் அசுவத்தாமனைக் கொன்றேன் என்றான். சொல்லிவிட்டு வெட்கத்தில் மூழ்கினான். இழிவான செயலை கனவிலும் எண்ணாத வீரனாகிய பீமசேனன் இவ்வாறு சொல்லும் பொழுது வெட்கப்பட்டான் என்று வியாசர் சொல்லுகிறார். துரோணர் அச்சமயம் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து பிரயோகிக்கும் தருவாயில் இருந்தார். குமாரன் இறந்து விட்டான் என்ற பேச்சைக் கேட்டதும் தயங்கினார். இது உண்மையாயிருக்காது என்று சந்தேகமும் பட்டார். அதன்மேல் துரோணர் யுதிஷ்டிரனை என் மகன் இறந்தானா, உண்மையா என்று கேட்டார். மூன்று உலகங்களின் ஆதிபத்தியத்திற்காகவும் கூட யுதிஷ்டிரன் பொய் சொல்ல மாட்டான் என்று நம்பி யுதிஷ்டிரனை இவ்வாறு கேட்டார். அச்சமயம் கிருஷ்ணன் பெருத்த மனவேதனை அடைந்தான். யுதிஷ்டிரர் தர்மத்தை புறக்கணிக்கப்பட்டாரானால் பாண்டவர்களுடைய நாசம் நிச்சயம். துரோணருடைய பிரம்மாஸ்திரம் வீணாகாது என்று எண்ணினான். யுதிஷ்டிரனோ அசத்தியத்திற்கு பயந்து அச்சத்தில் மூழ்கி நின்றான். ஆனால் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசையும் அவனை விடவில்லை. என்னுடைய பாபமாக இருக்கட்டும் என்று மனத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டு அஸ்வத்தாமன் இறந்தது உண்மை என்று உரக்கச் சொன்னான். சொல்லும் பொழுது மறுபடியும் அதர்மத்திற்கு பயந்து அசுவத்தாமன் என்கின்ற யானை என்று தாழ்ந்த குரலில் சேர்த்து சொன்னான். இதுவெல்லாம் ஒரு வினாடியில் நடந்துவிட்டது. சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் நிகழ்ச்சிகளை சொல்லும் பொழுது அரசனே, இவ்வாறு அதர்மம் நடந்து விட்டது என்றான். யுதிஷ்டிரன் வாயில் இவ்வாறு பொய்ச் சொற்கள் வெளியான உடனே தருமபுத்திரனுடைய ரதம் அதுவரையில் பூமியை தீண்டாமல் எப்போதும் தரைக்கு மேலே 4 அங்குலத்தில் சென்று கொண்டிருந்ததானதும் திடீரென்று கீழே இறங்கி மண்ணைத் தொட்டதாம். பூமியை தர்மபுத்திரனுடைய சத்தியமானது அதுவரையில் தொடாமல் இருந்தது. வெற்றிக்கு ஆசைப்பட்டு அசத்தியத்தில் இறங்கிவிட்டபடியால் தர்மபுத்திரனுடைய தேரும் பாபம் நிறைந்த பூமியின் மட்டத்திற்கு வந்துவிட்டது என்கிறார் வியாசர். அசுவத்தாமன் இறந்தான் என்ற மொழியைக் கேட்டதும் துரோணருக்கு உயிரிலுள்ள பற்று திடீரென்று அறவே நீங்கிவிட்டது. அந்த நிலையில் அவர் இருக்கையில் பீமசேனன் அவரை கடுமையான மொழிகளால் நிந்திக்கலானான். கெட்டுப்போன பிராமணர்கள் தமக்குரிய தொழிலை விட்டு சத்திரியர்களுடைய தொழிலில் புகுந்தபடியால் அல்லவோ அரசர்களுக்கு ஆபத்து வந்தது. அதர்ம வழியில் பிராமண குலத்தவர்கள் பிரவேசிக்காவிடில் அரசர்கள் மாண்டு போகாமல் தப்பியிருப்பார்கள்.
கொல்லா விரதமே மேலான அறம் என்றும் அந்த அறத்திற்கு பிராமண குலமே வேர் என்றும் அறிந்த நீர் அந்தணர் குலத்தில் பிறந்திருந்தும் வெட்கமில்லாமல் கொலைத் தொழில் செய்து வருகிறீர். ஏன் இவ்வாறு பாபத்தில் இறங்கினீர் என்றான். மகன் இறந்துவிட்டான் என்று ஏற்கனவே உயிரில் வெறுப்பு கொண்ட துரோணர் இந்த நிந்தனையைக் கேட்டதும் அஸ்திரங்களை எறிந்துவிட்டு தேர்த்தட்டின் மத்தியில் உட்கார்ந்து யோக நிஷ்டையில் அமர்ந்தார். இந்த சமயத்தில் திருஷ்டத்யும்னன் கத்தி எடுத்து வந்து துரோணருடைய ரதத்தில் ஏறி ஆ ஆ என்று சேனையின் நான்கு பக்கமும் சப்தம் எழுந்து கொண்டிருந்த போதே ஒரே வெட்டாக வெட்டி ஆச்சாரியருடைய தலையை வேறுபடுத்தி விட்டான். பரத்வாஜ புத்திரருடைய ஆத்மா மக்கள் கண்ணுக்குத் தெரியும்படி ஜோதிமயமாக மேலுலகம் சென்றது. புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் என்கின்ற நிபந்தனை சேர்ந்து வள்ளுவர் சொன்னபடி சொல்லப்பட்ட பொய்யல்ல யுதிஷ்டிரன் சொன்ன பொய். யுதிஷ்டிரன் சொன்னது அப்பட்டமான பொய். அப்பட்டமான பொய்யை சொல்லி தர்மபுத்திரன் உள்ளத்தை அர்ஜுனனைப் பற்றி அதிக கவலை செய்கிறார் பாரதம் சொன்ன வியாசர். அண்ணனும் காப்பல்ல, தம்பியும் காப்பல்ல, தர்மம் ஒன்றே காப்பு என்றும் அது பயனும் புகழும் தரும் காப்பு என்றும் தர்மபுத்திரன் யுயுத்சு நிகழ்ச்சியின் மூலம் பாரதம் உபதேசம் தருகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.